அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் பாகம் முப்பத்தி ரெண்டு, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் ஆறு. அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த காலையும் காலத்தை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு குறிப்பை நமக்கு தருகிறார். வேற யாரும் எத்தனை வருஷம் வாழ்ந்தாங்கிறதுக்கு தெளி தெளிவான குறிப்புகள் திருமறையில் இல்லை. என்ன? ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் வாழ்ந்தார்கள் என்ற விவரத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பதினாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அப்ப அவர்களுடைய வாழ்நாள் மிக நீண்ட வாழ்நாள் கொடுக்கப்பட்டு, அப்ப அவர்கள் வெவ்வேறு இடங்கள்ல என்னெல்லாம் இரவுல சொன்னேன், பகலில் சொன்னேன், கடை வீதியில் சொன்னேன், வீட்டுக்கு நேராக போய் சொன்னேன், அனைத்தையுமே கேட்கல, நிராகரித்து விட்டார்கள் அப்படிங்கிற மனம் நொந்து போய் அல்லாவிடத்திலே தங்களுடைய பிரார்த்தனை முன்வைப்பார்கள். அது பின்னாடி பார்ப்போம். இதில் உள்ள பாடமும் படிப்பினை என்னன்னு கேட்டால், அல்லாஹு ரபுல் ஆலமீன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன் இல்லையா? முதல் முதலாக பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் அல்லாஹ் நமக்கு கற்றுக் கற்றுத்தரக்கூடிய பாடம், அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன். இந்த உலகத்தில் யாரையெல்லாம் நீங்கள் அளவற்ற அருள் அருள் செய்யக்கூடியவர்கள், அன்பு செலுத்தக்கூடியவர்கள் நினைக்கிறீர்களோ அவர்களை எல்லாம் விட அதிகமாக அளவு அற்ற ரப் அல்லாஹ் ரபுல் ஆலமீன். அதனால்தான் படைத்ததோட எப்படியும் தொலைஞ்சு போங்கடான்னு விட்டு விடாம ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவங்களே ஒருத்தரை தேர்வு செய்து அவர்களுக்கு அவர்களுடைய மொழியிலேயே வேதத்தை அனுப்பி இப்படி செய்யாத, இப்படித்தான் செய்யணும் அப்படிங்கிற விளக்கத்தெல்லாம் குழந்தை பிள்ளைக்கு விளங்குற அளவுக்கு கூட ரொம்ப தெளிவாக இருக்குங்க குர்ஆன் வசனம். எப்படி மறுத்தார்கள், எதனால் மறுத்தார்கள், அல்லாஹ் அல்லாஹ். ஆக நூஹை அவரது சமுதாயத்திடம் அனுப்பினோம். எதற்காக? அவர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக. அவர்களோடு அவர் ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஐம்பது ஆண்டுகள் குறைவாக வாழ்ந்தார். அவர்கள் அநீதி இழைத்த நிலையில் அவர்களை பெரும் வெள்ளம் பிடித்து கொண்டது. ஒரு நாள் ரெண்டு நாளா, ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா, தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் சொல்லியும் கேட்காம இருந்தாங்கன்னா அவங்க எப்படிப்பட்ட மக்களாக இருப்பாங்க? அப்ப அவரையும் அதற்காக அவரையும் கப்பலில் அவர்களை ஏற்று அவரோடு வந்தவர்களையும் காப்பாற்றினோம். இதை அகிலத்தாருக்கு சான்றாக அத்தாட்சியாக ஆக்குகிறோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பதினாலு பதினஞ்சு ஆகிய வசனங்களில் சொல்லி காட்டுகிறான். இதை அலட்சியப்படுத்தி விட்டு படித்து விட்டு மூடி விடாமல் சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து நல்ல முடிவுக்கு வாங்க.